ஃப்ரெண்ட்ஸ், நான் வெனசா. இன்றைக்கு வந்து ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்கள். இன்றைக்கு நாங்கள் செய்ய போகிற வந்து இறால் கிரேவி. இதுக்கு தேவையான பொருட்கள், முதலாவதாக நான் ஒரு தவாயை வச்சுட்டு அதுக்குள்ளே வெந்தயம் போட்டு சூடாக்குறேன். அதாவது இந்த வெந்தயம் வந்து பொன்னிறத்தில் வர வேணும், கொஞ்சம் அந்த வெடித்து பொன்னிறத்தில் வர வேணும். நான் அது மட்டும் கொஞ்சம் பொரிக்க போகிறேன். பொரிச்செடுத்தால் தான் மிகவும் ஒரு வாசனையாக இருக்கும். அதாவது இந்த இறால் கிரேவிக்கு மிகவும் ஒரு வாசனையாக இருக்க போகிறது, ஜீரணத்தன்மையாக இருக்கும். அடுத்ததாக நான் இதை பொரிச்செடுக்க போகிறேன். எடுத்துட்டேன். அடுத்ததாக நான் அதாவது தேங்காய் எண்ணெய் வச்சிருக்கிறேன். தேங்காய் எண்ணெய் வெ வச்சுட்டு அதை அதுவும் நல்லா சூடாகின பிறகு நான் வெங்காயம் போட்டு, முதல் வெங்காயம் தான் நான் போட போகிறேன். ஏனென்றால் கடுகு சீரம் எல்லாம் நான் போடுறது, பெருஞ்சீரகம் எல்லாம் போடுறேன். நான் கொஞ்சம் கருகின மாதிரி வர்றதால நான் இப்போ வெங்காயத்தை முதல் போட்டுட்டு கொஞ்சம் சூடு தணிஞ்ச பிறகு நான் அதுக்கு பிறகு தான் கடுகு போட்டு கடுகு போட போகிறேன். கடுகும் வந்து ஒரு சைட்டில் நான் போட்டு கடுகும் பொரிய வைக்கிறேன். பொரிய விட்டுட்டு கொஞ்சம் நான் அடுத்ததாக நான் வந்து பெருஞ்சீரகம் போட போகிறேன். நார்மலாக நாங்கள் முதலையே போடலாம், அதாவது எண்ணெய் சூடாயின பிறகு நாங்கள் போடலாம். அப்படிக்க கொஞ்சம் கருகுமா போல் இருக்கிறதால நான் வெங்காயம் போட்ட பிறகு தான் நான் எல்லாமே போட்டு சேர்க்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் அதன்படி செய்யுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ இப்படி செய்கிறேன். அதாவது இந்த வெங்காயம் வந்து பொன்னிறத்தில் வர வேணும். அதோடு சேர்த்து நான் கராம்பு பட்டை நான் போட்டு அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள் அடுத்ததாக இறால் எடுக்கிறேன். இறால் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இறாலையும் போட்டு மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணி போட்டு நான் அதாவது பொரித்து வச்சுருக்கிற அந்த வெந்தயத்தையும் எடுத்து அதில் மிக்ஸ் பண்ணி நல்லபடியாக மிக்ஸ் பண்ண வேணும். அடுத்ததாக நான் தக்காளி பழம் எடுத்திருக்கிறேன். இந்த தக்காளி பழம் ரெண்டு தக்காளி பழம் நல்லா சின்ன சின்னதாக நீட்டு போகிறதுக்கு நான் வெட்டி எடுத்திருக்கிறேன். தக்காளி பழம் நான் போட்ட பிறகு நான் அதாவது கரச்சீவர தட்டால் இஞ்சி உள்ளி உள்ளி வந்து ஒரு பூண்டும் இஞ்சி ஓரளவான துண்டும், அதாவது ஒரு இஞ்சி அளவு துண்டும் நான் எடுத்து அதாவது நல்லா சீவி எடுத்திருக்கிறேன். சீவி போட்டு நான் மிக்ஸ் பண்ணுறேன். கொஞ்சம் உள்ளி பூண்டு வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன் புரிம்பா, என்னென்னா அதுக்குள்ளே சீரகம் போட்டு இடிக்கிறதுக்கு. இப்போ ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு நான் உப்பு போட்டு உப்பும் மிக்ஸ் பண்ணி போட்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கலவை கலந்து அவிய வேணும். அந்த இறால் கலவை நல்லா அவிய வேணும். அதோட சேர்த்து நான் கொஞ்சமாக அதாவது மஞ்சள் தூளும் போடுறேன். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளும் போடுறேன். மஞ்சள் தூளும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு நாங்கள் அவிய விடணும் கொஞ்ச நேரத்துக்கு. அந்த நாங்கள் இப்போ போட்டதெல்லாம் அவிய விட வேணும். இப்போ நான் அவிய விடுறேன். அவிய விட்டுட்டு நான் அடுத்ததாக ஒரு கொஞ்ச நேரம் அவிய விட்டால் போதும். கன நேரம் தேவையில்லை. ஒரு மூன்று நாலு நிமிஷம் நாங்கள் அவிய விட்டால் போதும். அது அவிஞ்சு சேர்ந்த பிறகு நாங்கள் அதுக்கு பிறகு நாங்கள் திறந்து பார்த்துட்டு உப்பை பாருங்க, நல்ல ஒரு கணக்காக வந்துட்டுது. இந்த டைம் நான் தண்ணி சேர்க்கிறேன். அதாவது இந்த இறால் வந்து இறால் மூழ்கிற அளவுக்கு நாங்கள் தண்ணி விடணும். நான் ரெண்டு கப்பு தண்ணி விட்டு இருக்கிறேன். நீங்கள் நார்மலாக உங்கள் நீங்கள் எவ்வளோ இறால் எடுக்கிறீங்களோ அந்த இறால் மூழ்கிற அளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டால் போதும். ஆகலும் கணக்காக தண்ணி விட்டீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நீங்கள் இறால் மூழ்கிற அளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டால் போதும். இப்போ நான் வந்து தண்ணியும் விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நான் தூள் போட போகிறேன். அதாவது இது வந்து கிங் தூள் நான் பாவிக்கிறது. ஒன்றே கால் கரண்டி நான் கிங் தூள் போட்டுட்டு அதையும் வடிவாக மிக்ஸ் பண்ணி போட்டு அவிய விட போகிறேன். அதாவது இந்த தூளிൻ്റെ வாடகை போகும் வரையும் நாங்கள் நல்லா அவிய விட வேணும். அவிய விட்டுட்டு நான் அடுத்ததாக அடுத்த ஸ்டெப்புக்கு நான் சொல்லுறேன். இப்போ நான் வந்து மூடி விட்டு அவிய விட போகிறேன். அவிய விட்டுட்டு நான் இந்த இறாலிൻ്റെ மூஞ்சி எடுத்து வச்சிருந்தேன். நான் இதை வந்து நல்லா அதாவது கொஞ்சம் இடித்து போட்டு கொண்டு வந்திருக்கிறேன். இடித்து போட்டு தண்ணி எடுத்து கொண்டு வந்திருக்கிறேன். நார்மலாக நீங்கள் இந்த இறால் கறி வைக்க ஒரு ரகசியம் என்று நான் முதலே சொல்லியிருந்தேன். இந்த ரகசியம் இதுதான். இந்த இறாலிൻ്റെ மூஞ்சியை வந்து வடிவாக நாங்கள் க்ளீன் பண்ணி கழுவி போட்டு அதுக்கு பிறகு இடித்து போட்டு அந்த இறாலிൻ്റെ மூஞ்சியை நல்லா நாங்கள் புளிஞ்செடுக்க வேணும். புளிஞ்செடுத்துட்டு அதில் வர அந்த சாறை எடுத்து நாங்கள் இந்த கறிக்க விட வேணும். நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். இந்த இறாலுக்குரிய வாசனையை உண்மையில் அதில் இன்னும் கூடுதலாக வரும். நீங்கள் அப்படி விட்டு பாருங்கள். இப்போ நான் வந்து முதல் எடுத்து வச்சிருந்த அந்த இஞ்சி விழுது அதோட சேர்த்து சின்ன சீரகம் போட்டு நல்லா இடித்து போட்டு அதையும் போடுறேன். அதோட சேர்த்து கருவேப்பிலையும் போடுறேன். உண்மையில் கம கமண்டு வாசனை அடிக்கிறது. என்னுடைய கணவரை கேட்டார், என்ன இப்படி நல்ல வாசனை அடிக்கிறதுன்னு சொல்லி. உண்மையில் கறி அவ்வளோ ஒரு டேஸ்டான வாசனை. அந்த என்னன்னு சொல்கிறது, நாங்கள் ஊரில் என்ன சொல்ல வேணும், பத்து வீட்டை பத்து வீட்டுக்கு நல்ல வாசனையாக இருக்கும். அதே அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து நல்ல வாசனையாக இருந்தது. அதோட சேர்த்து நான் டொமேட்டோ சோஸும் ஒரு க ஒரு டீஸ்பூன் எடுக்கிறேன். எடுத்து போட்டு அதுவும் சேர்க்கிறேன். சேர்த்து போட்டு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு டொமேட்டோ சோஸ் இல்லாட்டிக்கு நீங்கள் பழப்புளி நீங்கள் விடலாம். பழப்புளியை கொஞ்சம் எடுத்து கரைச்சி போட்டு நீங்கள் வடிவாக விடலாம். அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு உண்மையில் நல்ல அந்த நல்ல வாசமாக இருந்துச்சு. இப்போ பாருங்க, நல்ல ஒரு பிரட்டலாக வந்து கொண்டு இருக்குது. அதாவது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு செய்யும் போதே, அதாவது நான் கறி வைக்கும் போதே அவ்வளோக்கு வாசனை என் மூக்க தொலைக்க தொடங்கிட்டது. எனக்கு உடனே சாப்பிட ஒன்று போல் இருந்துச்சு. அவ்வளோ போல் நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ போல் டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் ரைஸோட புட்டு இடியப்பத்தோட எல்லாம் சாப்பிட நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக நான் நார்மலாக நான் இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக நான் இதில் சேர்த்துருக்கிறேன் வந்து அந்த இறாலிൻ്റെ அந்த மூஞ்சியை தான் இடித்து இதில் சேர்த்துருக்கிறேன். அவ்வளோ கூட வாசனையாக இருக்கும். நார்மலாக இந்த இறால் மூஞ்சியில் சொதியெல்லாம் வைப்பார்கள். நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் எப்படி அதெல்லாம் செய்கிறேன்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோ ஒவ்வொரு ஒரு வீடியோவாக நான் போடுவேன். அதாவது இது வந்து எங்கண்ட அம்மாவாக்கள் செய்கிற மெத்தடில் தான் நான் இந்த கறி செய்திருக்கிறேன். எங்கண்ட அம்மாவாக்கள் இப்படி தான் செய்வினம், அதே மெத்தடு தான். அதாவது யாழ்ப்பாணம் முறைப்படி யாழ்ப்பாணத்தில் வந்து எல் ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு மாதிரி செய்வார்கள். அதாவது ஒவ்வொரு கிராமங்களில் ஒவ்வொரு மாதிரி செய்வார்கள். அதே நேரம் வந்து இது எங்கண்ட அம்மாவாக்கள் இந்த அதாவது எங்கண்ட அம்மா அம்மம்மா எல்லாருமே இதே மெத்தடுகளில் தான் செய்கிறவ. அதே அதே மாதிரி தான் நாங்களும் இப்போ செய்கிறோம். அந்த மெத்தடில் தான் நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும் இந்த மெத்தடில். எங்களோட அம்மா அப்பா வந்து பலாலி பலாலி ஊரை சேர்ந்தவங்க, அதாவது யாழ்ப்பாணம் பலாலியை சேர்ந்தவங்க. அவ வந்து அங்கே இருந்து இப்போ இந்த அதுக்கு பிறகு யுத்தம் காரணமாக நாங்கள் அப்படியே இடம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து வந்து நாங்கள் இப்போ பிரான்ஸில் வந்து நாங்கள் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இங்கேயும் வந்து நான் என்னுடைய அதாவது எங்களோட அம்மா அப்பா அம்மாவாக்கள் செய்த கறி, அதே நேரம் எங்களோட அப்பாண்ட அப்பாண்ட அப்பம்மா அப்பாண்ட தாய் அதாவது அப்பம்மா அவையும் இப்படித்தான் கறியல் வைக்கிறவ. மிகவும் ஒரு டேஸ்டான கறியாக இருக்கும். அதாவது ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி கறியல் வைப்பினம். அந்த ஸ்டெ ஸ்டெப்பில் தான் நானும் செய்திருக்கிறேன். எங்கண்ட அதாவது எங்கண்ட அம் எங்கண்ட அம்மம்மாவாக்கள் அதே நேரம் எங்கண்ட அப்பம்மாவாக்கள் எல்லாருமே இதே ஸ்டெப்புகளில் தான் வைப்பினம். நாங்களும் அதே மெத்தடெல்லாம் வச்சிருக்கிறோம். ஆனால் என்ன இதில் அந்த அந்த தக்காளி சோஸ் மட்டும்தான் இதில் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருக்கிறேன். மி மிகுதி எல்லாம் அவர்கள் செய்கிற அதே டெக்னிக்கெல்லாம் நானும் செய்திருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் செய்து பாருங்கள். இது உண்மையில் அவ்வளோ கூட டேஸ்டான ஒரு ரெசிபியாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக இது புட்டுக்கு ரைஸுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணிவிட்டு நீங்களும் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்களும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. தொடர்ந்து வாருங்கள். Vanasha Sankar யூடியூப் த தளத்தில் நான் நிறைய வீடியோக்கள் பதிவேற்றம் செய்கிறேன். அதே நேரம் வந்து டெய்லரிங் கட்டாயமாக நான் இதில் பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறேன். டெய்லரிங்கை நீங்கள் பார்த்து நீங்கள் அதே மாதிரி நீங்கள் செய்ய அதை தைத்து பழகி கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு வீடியோவும் நான் உங்களுக்காண்டி நான் அதாவது பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து வாருங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா அதாவது என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே தான் இருக்கும். நீங்கள் தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு வீடியோக்களும் நான் உங்களுக்கானது. அதே நேரம் வந்து வீட்டில் இருந்தபடியே நாங்கள் தை அதாவது கைத்தொழில் சிறு கைத்தொழிலாகத்தான் நாங்கள் இதுகளை செய்து கொண்டிருக்கலாம். டெய்லரிங் கிளாஸ் என்ன அதாவது டெய்லரிங் கிளாஸ், மெஹந்தி கிளாஸ் எல்லாமே என்னுடைய இந்த யூடியூப்பில் நான் செய்து கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் அவற்றை எல்லாம் பார்த்து நீங்கள் பயன்பெற்று கொள்ளலாம். என்னுடைய யூடியூப்பில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அதாவது மெஹந்தி கிளாஸு, அதே நேரம் டெய்லரிங் கிளாஸு, கொண்ட மாலை செய்கிறது, சாரி ப்ளீட்டிங்கு, மேக்கப் எல்லாமே நான் செய்கிறேன். அதாவது நான் செய்கிற அனைத்தையும் தான் நான் இதில் உங்களுக்கும் பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து வாருங்கள். என்னுடைய Vanasha Sankar YouTube channel like பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.